இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து காலையில் ஒரு 11:30 அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆனிச்சுங்க. இது வரைக்கும் வந்து நைட்டு 8:30 வரைக்கும் சரியான மழை பெஞ்சிட்ருங்க. நீங்கள் பாருங்கள், இப்படி தான் மழை பெஞ்சிட்ருக்கு. எந்த ஒரு இடத்துல தண்ணி தேங்கி நிற்கல, பவர் எங்கேயும் கட் ஆகலை, எங்கேயும் டிராஃபிக் ஆகலை, எங்கேயும் ட்ரீலாம் எதுவுமே இல்லை. அழகான கட்டமைப்பு. அதனால தான் சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டில் எங்கே உள்ளவங்களும் நம்ம சிங்கப்பூர் ஒரு டைம் வந்துட்டு போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. இதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா விசிட்டிங் வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் ரொம்ப சேஃபஸ்ட் கண்ட்ரிங்க. மஸ்ட்டு வந்து ஒன்றும் பெரிய செலவெலாம் ஆகாதீங்க, சிம்பிளான செலவு தான் ஆகும். வாங்க வந்து சிங்கப்பூர் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷம் இல்லை 6 வருஷம் 7 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு மேரேஜுக்காக ஊருக்கு போவாங்க. நம்ம ஊருக்கு போயிட்டு சம்டைம் வந்து லீவில் வந்து அந்த கம்பெனி நல்லா முதலாளி இருந்தாலும் லாங் டைம் லீவு தருவாங்க. இல்லைன்னா நான் பர்மிட் கட் பண்ணிட்டு போகிறேன், நான் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தைய பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு சிங்கப்பூர்லேருந்தோ இல்லை வந்து மற்ற நாடுகள்லேருந்தோ நம்ம வந்து ஊருக்கு போவோம். அப்புறம் ஊருக்கு போயிட்டு வரும்போது வந்து நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். இப்போ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது யங்ஸ்டர்லேயே வந்துடுவாங்க. ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்க, டேய் வீட்டில் கொஞ்சம் கடன் ஒன்றாகுது, அக்கா தங்கச்சி இருக்குது, வீடு கொஞ்சம் டல்லான பொசிஷனில் இருக்குது, கொஞ்சம் எதாவது போய் சம்பாதிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங்ஸ்டர் வந்து அனுப்பிவிடுவாங்க. சின்ன பையன் ஒரு 20 வயசு 22 வயசில் கிளம்பி விடுவாப்புல. ஒரு 5-6 ஆண்டுகள் இப்போ ஆன பிறகு இவர் வந்து வந்த கடன்கள் விற்று வந்துட்டு இவரால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வீட்டில் அப்பா அம்மாவும் இவங்களோட சப்போர்ட்டும் சேர்ந்து வந்து குடும்பம் வந்து ஓரளவுக்கு நல்ல நிலைமை வரும்போது, தம்பி உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, வீட்டுக்கு வா, கல்யாணம் பண்ணிட்டு போ அப்படிம்பாங்க. அப்போ வந்து ஒர்க் பண்ணுற கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க முதலாளிகிட்ட பேசிக்கிட்டு நல்ல ஒரு டச்சில் இருந்தாங்க அப்படின்னா, பாஸ் இதுமாதிரி நான் ஊருக்கு போகிறேன், திரும்ப நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது ஒரு கொஞ்சம் லாங் லீவு தேவைப்படும், ஆனால் லீவில் போகிறதுனா கட் பண்ணிட்டு போகிறேன், திரும்ப என்னை எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் போகிறது கிடையாது. நான் மட்டும் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி ஏன்னா நிறைய பேர் 10 வருஷம் ஒர்க் பண்ணுறவங்க கூட வந்துட்டு இன்னும் வந்து ஆஃபீஸும் யாரும் சரியாக போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாஸ் யார், மேனேஜர் யார், எதுவுமே தெரியாமல் அவங்க மட்டும் வேலை காலைல எழுந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, திரும்ப வந்து ஹாஸ்டலில் தங்குறது, இப்படியே போயிட்டுருக்காங்க. அப்போ நான் இதுமாரி இப்போ அந்த கம்பெனியில் வந்து ஒரு இங்கே மீடியேட்டர் மாரி இந்த ஓட்டுநர்களோ இல்லை வந்துட்டு ஒரு சூப்பர்வைசராக இருக்காங்க. அவங்கள்ட்ட ஏன்னா இதுமாதிரி நான் மேரேஜ் போகிறேன் வரேன், எனக்கு லீவ் கொடுனா இவங்க போய் என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க, நல்ல உள்ளவங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பையன் கல்யாணத்துக்கு போகிறானா வரானா, அவனுக்கு கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியோ இல்லை வந்து லீவு கொடுத்து அனுப்பிவிடுவாங்க. அப்படி அனுப்பிவிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் போய் மேரேஜ் பண்ணிடுவார். மேரேஜ் பண்ணால் 3 நாள் வர முடியுமா, இல்லை 2 மாதத்தில் வர முடியுமா? அப்படி வந்தால் குடும்பம் தாங்குமா? அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் நான் இருந்து ஒரு குழந்தைய பார்த்துட்டு அந்த வந்த பொண்ணுக்கும் வந்து அதுதான் உண்மை, அப்படி தான் இருந்துட்டு வரணும். நான் படி போனால் 3 நாள் லீவில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், 2 மாதம் லீவில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், 10 நாள் மாதம் 10 நாளில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அப்படிலாம் போய் பண்ணக்கூடாது.
நம்ம கூட பிறந்தவங்களே நம்ம அப்பா அம்மாவே நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பொண்ணு வந்து வேறு குடும்பத்தில் வளர்ந்த பொண்ணு வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு வாழும்போது அவங்க வந்துட்டு உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி இப்படி தான் சொல்லிட்டு ஒரு வருஷமோ 2 வருஷமோ அவங்க கூட வாழ்ந்துட்டு குடும்ப சூழ்நிலை எடுத்து சொல்லிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குடும்பம் நிலைக்கும். இல்லை வேலை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்தீங்கன்னா குடும்பம் அங்கே நிலைக்காது. இல்லை சண்டை சச்சரவுன்னு போனதில் வாக்குவாதம் போயிட்டு முகத்தை விட்டு முகம் பார்த்து பேசும்போது பேஸ் டு பேஸ் பார்த்து நம்ம ஊர்லேருந்து எல்லா விஷயங்களும் பேசும்போது ஒரு சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு வாக்குவாதத்தில் முடியும். இங்கே வந்து டிஸ்டன்ஸில் இருந்துக்கிட்டு நம்ம அது இதையும் பேசும்போது வைக்கும்போது இழப்புகள் வந்து 2 பேர்த்துக்கு தான். அதனால் வந்து ஃபேமிலி சண்டைகளை வந்து தவிர்த்துருங்க. அப்படி வந்து 2 வருஷம் அங்கே 2 வருஷமோ 1 வருஷமோ அந்த குழந்தைய பார்த்துருவோம். இப்போ கல்யாணம் பண்ணுறோம், 3 மாதத்தில் வந்துடுறோம். ஒரு குழந்தை இல்லாமல் இங்கே சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோம்? அதனால் முக்கியமாக மேரேஜ் பண்ண இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கிழந்தைய பார்த்துட்டு வாங்க. அப்படி குழந்தைய பார்த்துட்டு திரும்ப வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கம்பெனியில் நீங்கள் முதலாளிகிட்டேயோ இல்லை சூப்பர்வைசர் சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு, ஏன்னா ஒரே கம்பெனியில் 10 வருஷம் இருக்குன்னு பாருங்கள். அப்படி இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால் பண்ணால் அவங்க எடுத்துவாங்க. அப்படி இல்லைங்களா, இங்கே 10 வருஷம் ஒர்க் பண்ணும்போது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காதிங்க. இங்கே இருக்கிற கம்பெனியில் ஒரு ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா 10,000 பேர் 5,000 பேர் வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு 50 கம்பெனி 60 கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி உள்ளவங்கள்ட்ட ஃப்ரெண்டை பிடிச்சி வச்சுருங்க, போய் பேசுங்க. பேசுகிற என்ன வரப்போகுது? ஃப்ரெண்டை பிடிச்சி வச்சுருக்கும் போது இதுமாரி வந்துட்டு நான் இந்த வேலையை விட்டு வந்தேன், என் கம்பெனியில் இப்போ வந்து கோட்டா இல்லையா, நான் உங்களுக்கு உங்கள் கம்பெனியில் எதாவது வேகன்சி தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரதை பாருங்கள். அதை விட்டுட்டு திரும்பவும் போய் பழைய குருடி கதவு திறந்து போய் ஏஜென்ட்டை போய் மாட்டிக்கிட்டு அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒருத்தன் 10 வருஷம் கண்டினியூவாக வேலை பார்த்துருந்தா, தம்பி நீ 2 வருஷம் லீவ் போட்டு இங்கே இருந்துட்டப்பா, உனக்கு டச்சில் இல்லை, அதனால் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க வச்சுக்க மாட்டாங்க, உனக்கே நான் அப்படி இப்படி பேசி தான் எடுக்க போகிறேன் அப்படிமா. கம்பி கட்டுற கதை மாரி இவன் வந்து காசு பிடுங்குற கதையை சொல்லுவாங்க. அதே வந்துட்டு ஒருத்தன் வந்து 2-3 கம்பெனி மாறி இருந்தான்னா என்ன சொல்லுவாங்க, என்ன தம்பி ஒரு கம்பெனியில் ஒரு ரூபா இல்லை, நீ எப்படி உனக்கு 2-3 கம்பெனி ஆயிடுச்சு, நீ எப்படி உனக்கு கம்பெனி போகிறது வைக்கிறது, எவனும் எடுக்க மாட்டாங்கன்னு கஷ்டம் என்ன சொல்கிறது, ஒரு பீதியை உண்டாக்கிடுவாங்க. அப்போ பீதி எப்படியோ போனால் போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு காசு எவ்வளோ கட்டணம் கட்டுவது. இப்படியே நீங்கள் காசு கட்டுறதும் அந்த காசை அடைக்கிறதும் திரும்ப வர்றதும் போகிறதும் தான் ஒரு காலமும் வந்து முன்னேற முடியாது. வெளிநாட்டு பொறுத்த அளவுக்கு யோசிச்சுங்க, எந்த நாடாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முதலாளிமாருக்கு வந்து கம்பெனிக்கு வேலை செய்கிறது வந்து லேபர்கிட்ட வந்து காசு வாங்குறது கிடையாது, வாங்கவும் மாட்டாங்க. இடைப்பட்ட தரகர்கள் தான் வந்து காசு வாங்கி எதுவுமே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அதை கேட்குறாங்க, இத்தனை லட்சம் கட்டு, இதை பண்ண 10 லட்சம் கட்டு, 6 லட்சம் கட்டு, 8 லட்சம் கட்டு அப்படின்ட்டு. தயவு செய்து வந்துட்டு இவ்வளோ காசு கட்டிட்டுலாம் வந்து நீங்கள் மீட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி வந்து குடும்பம் வந்து கஷ்டத்தில் இருக்கிறேன்னு சொல்லி தான் நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு வருவீங்க. திரும்ப ஒரு கடனை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுலும் வந்து லைஃபே வந்து கேள்விக்குறியாயிரும். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான காசு கட்டிட்டு வர மாதிரி இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஊரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணி வேலை பாருங்கள். இதுதான் வந்து பெஸ்ட்டு சொல்யூஷன். அதை விட்டு நீங்கள் ஏஜெண்ட்டை காசு கட்டிட்டு இங்கே வந்துக்கிட்டு நான் அம்மா கட்டணும் இம்மா கட்டணும் அப்படின்னு யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இத்தனை வருஷம் இங்கே ஒர்க் பண்ணிவிட்டு யாரோட அறிமுகமும் இல்லாமல் இருக்கிறதால தான் வந்துட்டு உங்களுக்கு இப்படி இது. நீங்கள் வந்து ஒரு வேலை செய்ய இடத்துக்கு போகிறீங்களா, அங்கே 4 பேர்கிட்ட பேசுங்க.
ஒரு கடைக்கு போகிறீங்களா, அங்கே ஒரு 4 பேர்த்துட்டு பேசுவீங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் வாங்க. இன்னொரு ஜென்மம் பிறக்க போகிறதில்ல, எல்லாம் ஃப்ரெண்டாக ஒற்றுமையாக இருங்க. ஏதாவது ஒரு வேக்கன்சி வந்தால் அவங்க சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து இதுமாரி ஊருக்கு போகிறேன், இல்லை ஊரில் இருந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஏதோ வேக்கன்சி தான் சொல்லுவாங்க. அதேமாரி நிறையா நண்பர்கள் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்கள் காசு கட்டவும் வரவும் போகிறதா கண்டிப்பாக ஒரு காலமும் குடும்பம் முன்னேறாது. எந்த முதலாளிகளும் வந்து திரும்ப சொல்கிறாங்க, எந்த முதலாளியும் வந்து லேபராக வேலைக்கு வரவங்கள்ட்ட வந்து காசு வாங்குறது கிடையாது, இடைப்பட்டவங்க தான் வாங்கிக்கிறாங்க. இதுதான் நிதர்சன உண்மை. அந்த கம்பெனிக்கு ஆள் வேணுமா, அவங்க நீங்கள் எப்படி வந்து ஏஜென்ட்டை காசு கட்டுங்க, அதேமாதிரி எனக்கு லேபர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்களும் ஏஜென்ட்டு போய் காசு கட்டி தான் வந்து ஒரு லேபர் வாங்குவாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு வெளிநாட்டு வேலைக்கு வர்றது முக்கியம்னா, ஒரு கம்பெனிக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனி ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அவங்களோட அங்கே அதே முக்கியமானவர்கிட்ட நீங்கள் பேச முடியும்னா பேசுங்க, வைங்க. நீங்கள் திரும்ப ஊருக்கு போனால் திரும்ப அதே கம்பெனிக்கு வர மாதிரி ஒரு இது பண்ணிட்டு போங்க. அப்போ வரும்போது வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் தான் இருக்கும். இப்போ குடும்பம் ஏன்னா வந்துட்டு முன்ன நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்க, உங்களுக்கு வந்து கடனாலாம் ஈஸியாக அடைக்க முடியும். ஒரு ஃபேமிலி ஆகும்போது, ஒரு குழந்தை குட்டி ஆகும்போது அதை பார்க்க முடியாது, கடனை அடைக்கணும், போகணும் வரணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து கமிட்மெண்ட்டுகள் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் ஏஜென்ட் ஃபீஸ் இல்லாமல் போக முடிஞ்சால் போங்க. இல்லை ஏஜென்ட் ஃபீஸ் 5 லட்சம் 6 லட்சம் இப்போ கட்டிட்டு தான் போய் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு அந்த கடனை அடைச்சிட்டு வெறும் ஆளாக கையை வீசிட்டு ஊருக்கு வந்து அந்த 2 லட்சம் 3 லட்சம் வச்சுட்டு ஊரில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அழகாக வாழுங்க. இது வந்து படித்தவங்களுக்கு நான் சொல்லுவேங்க, படித்தவங்க வந்து எங்கே போனாலும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரெட் கம்பளம் போட்டு அந்த நாடு வரவேற்கும். நல்லா ஒரு விஷயம் சொல்கிறேங்க, படித்த ஏன் படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 10 தலைமுறை வந்து கீழே விழுந்திருந்தாலும் இல்லை 100 தலைமுறை வந்து ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் ஏழையாக இருந்தாலும் சரி தான், ஒருத்தன் படிச்சிட்டானா ஒரு 10 தலைமுறைக்கான சம்பாதித்து வந்து ஒருத்தன் சம்பாதிச்சிருவான். இப்போ நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அது வந்து என்னென்னா வரட்டு கௌரவத்துக்காக அலையிறது. நம்ம இந்த வேலை பார்க்குறது அந்த வேலை பார்க்கணும். படிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்திக்கிறதுக்கு தான். அந்த சர்டிஃபிகேட் நம்ம சப்போர்ட் பண்ணணும் எந்த கம்பெனிக்கு போனாலும். ஸோ அதை வச்சு நம்ம எந்த வழியில் வேலை கிடைச்சாலும் நம்ம சேலரி வந்தாலும் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சோம்னா, இதை தாங்க படித்தேன், இந்த வேலை தான் பார்ப்பேன், அதை தான் படித்தேன், அதை தான் பார்ப்பேன்னு சொல்லியிருந்தால் அப்புறம் பெருமைக்கு எருமை மேய்ச்சிட்டு தான் உட்காந்துருக்கணும். அதனால தான் ஒரு சிலவங்க நல்லா படிச்சுட்டு வந்து நல்ல சம்பளத்தை வேலை இல்லாமல் இருப்பாங்க. நமக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கான வேக்கன்சி ஒன்று கிடைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குதா, அதை யூஸ் பண்ணிவிட்டு அதில் காசு எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு என்ன ஒரு நம்ம எய்ம் பண்ணணுமோ அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அழகாக வாழ ஆரம்பிச்சிடணும். அதை விட்டு நான் இல்லை இதைத்தான் பண்ணுவேன் இதைத்தான் பண்ணணும்னு உட்காந்துருக்கிறதால தான் நிறையா படித்தவங்களும் வேலை இல்லாமல் இருக்குது. அதேமாதிரி லேபராக வரவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி கட்டட வேலைகள் தான் வந்து வேலை பார்க்கணும், இல்லை ரோட்டு வேலை தான் பார்க்கணும், இல்லை வந்து கிராஸ் கட்டிங் தான் பண்ணணும். ஒன்றும் ஆஃபீஸில் உட்கார வேலைலாம் கிடையாது. இங்கே வந்து என்ன சொல்கிறது, பயங்கர கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு வந்து எக்கச்சக்கமான காசு கட்டிட்டு வந்து திரும்ப நீங்கள் அந்த காசு எடுக்கிறதுக்குள்ளேயே காலம் முடிஞ்சு இல்லை கம்பெனியில் ஏதாவது இஷ்யூ ஆகி ஊருக்கு அனுப்பிட்டாங்கன்னா திரும்ப கடனில் தான் நிற்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு முதல் டைம் வரும்போது ஏதாவது அறியாமையில் காசு கட்டி வந்தீங்கன்னா நடந்து நடந்து போச்சு விட்ருங்க. செகண்ட் டைம் ட்ரை பண்ணும்போது காசு கட்டிட்டு வந்துட்டு திரும்ப அந்த காசை அடைக்கவும் எடுக்கவும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலம் முன்னேற முடியாது. கடன்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், குடும்பமும் குரோ ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டு வேலை செய்கிற சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு கம்பெனியில் இருக்கணும், உங்கள் தெரிஞ்சவங்க வேறு அக்கம் பக்கம் இருந்தாங்கன்னா உங்கள் கம்பெனியில் வேக்சின் தான் என்ன சொல்கிறது வேக்கண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி இதுமாதிரி வேக்கண்ட் இருக்கா நீ வரியா என்ன அப்படின்னு கேளுங்க. எந்த லேபர் வேலை இருந்தாலும் எப்படின்னா வா டிக்கெட் போட்டு வா வந்து சார் இப்போ வந்து செய்யுங்க. உங்களால் ஒருத்தன் வாழ்ந்துன்னு இருக்கட்டும். ஒரு வாய்ப்பு வரும்போது எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கட்டிலாம் வந்து திரும்ப காசு எடுக்கிறது வந்து நீங்கள் வந்து உட்காந்து வேலை பார்க்கல, மாடாக உழைச்சி தான் வேலை பார்க்குறீங்க. உங்கள் உழைப்பு வந்துட்டு எல்லாம் சுரண்டி தின்னுக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறது, இடைத்தரகர்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விவசாயியோடு வந்து அப்படின்னா அந்த நெல், அரிசி, காய்கறிகள் இதெல்லாம் வாங்குறவன் வந்து பெரிய பணக்காரனாக இருப்பான், பிஸ்னஸ் பண்ணுறான். விவசாயம் என்ன கோமணம் கட்டி தான் இருப்பான். அதுமாரி நீங்கள் வந்து லேபராக வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காசு கட்டி காசு கட்டி கடனாளியாக தான் இருந்துட்டு இருப்பீங்க. இடைத்தரகர்களை வந்து பணக்காரனாக ஆகிட்டே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அப்படி இப்படிலாம் இல்லை, உங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கு வரணும்னா உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட்டாக இருந்தாவே போதும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். எத்தனை வருஷம் கேப் இருந்தாலும்.